விஜய் மாநாட்டுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை, காவல்துறை எச்சரிக்கை. ஏன்பா காவல்துறை எச்சரிக்கை விடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அந்த மேட்ரையும் இங்கே விரிவாக பார்க்க போகிறோம். அதையெல்லாம் தாண்டி விஜய் மாநாட்டுக்கு அவங்க ரசிகர்களுக்கு விஜய் போட்டிருக்கார் பாருங்க கண்டிஷனு, அதை எதிர்த்து விஜய்க்கு எதிராகவே அவங்க ரசிகர்கள் போர்க்கொடி உயர்த்துகின்றார்கள். அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் இந்த தேதியில் நான் மாநாடு நடத்த போறேன்னு சொல்லிட்டு ஒரு தேதி அறிவிச்சிருக்கார் பாருங்க. அந்த தேதி விஜய் அவர்களையும் குழப்பி, அவங்க ரசிகர்களையும் குழப்பி, பொதுமக்களையும் குழப்பி, காவல்துறையும் குழப்பி, இன்னைக்கு ஒட்டுமொத்த மாநாடு நடக்குமா இல்லை சோலி முடிஞ்சிடுமா அப்படின்ற நிலைக்கு தான் வந்து நிற்குது. விஜய் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மாநாட்டை நாங்கள் நடத்த போகிறோன்னு சொல்லுகின்ற போது அரசியல் அனுபவம் பெற்றவர்களிடத்துல ஆலோசனை நடத்தி அதற்கு பிறகு மாநாட்டு தேதியை அறிவிச்சிருக்கலாம், இல்லை அவங்க ரசிகர்களுக்கு கண்டிஷனை போட்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதை தாண்டி அனுதினமும் நடிகர் விஜய் அவர்கள் மாநாடு நடத்தலாமா நடத்த வேண்டாமா அப்படின்னு ஆலோசனை வேற புஸ்ஸி ஆனந்த் கிட்ட நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றாராம். சரி, காவல்துறையினுடைய எச்சரிக்கை என்ன, அனுமதி ஏன் இன்னும் வழங்கப்படலை அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க, ரசிகர்கள் எதற்காக போர்க்கொடி உயர்த்தணும், அந்த தேதியில் என்ன குழப்பம், எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த போறோம்பா, எனக்கான அனுமதியை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு இடத்துல போய் கடிதத்தை கொடுத்து அனுமதி கேட்டாங்க. காவல்துறையினரும் வந்து அந்த கடிதத்தை பரிசீலித்து விட்டு, விக்கிரவாண்டி வி சாலையில் நீங்கள் மாநாடு நடத்துவதா இருந்தால் நாங்கள் போடுற கண்டிஷனை நிறைவேற்ற வேண்டும், எங்கெங்கெல்லாம் அனுமதி வாங்க சொல்கிறோமோ அங்கெங்கெல்லாம் அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 33 கண்டிஷனுடன் வந்து விஜய் மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் காவல்துறையினுடைய கண்டிஷனை புதுசாக மாநாடு நடத்துவரால் அவ்வளோ சீக்கிரமாக நிறைவேற்ற முடியுமா? அந்த அனுமதிக்கான கால அளவு ரொம்ப குறுகியதாக இருந்தது. காலதாமதமாக அனுமதி கிடைத்தது. மாநாட்டு வேலைகளை செய்ய முடியலை. அதனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 23ஆம் தேதி நடத்த வேண்டிய மாநாட்டை அக்டோபர் 27ஆம் தேதி தள்ளி வச்சார். இப்படி தள்ளி வைத்தவர் காவல்துறை கிட்ட போய் முன்கூட்டியே கேட்டிருக்க வேண்டும். ஆனால் மாநாடு நடத்துவதை தேதியெல்லாம் அறிவிச்சுட்டு கொள்கையெல்லாம் அறிவிக்க போறேன், தமிழ் மகனாக வரப்போறேன் அப்படின்லாம் டிவியில் அறிவிப்பு வெளியிட்டுட்டு நேராக காவல்துறை கிட்ட போயிட்டு அனுமதி கேட்டு கடிதத்தை கொடுத்துருக்கிறார். லேட்டஸ்ட்டாக ஒரு 4 நாளைக்கு முன்பாகத்தான் அனுமதி கேட்டு கடிதத்தை கொடுத்துருக்கிறாரு. அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடத்த போறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏற்கனவே ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அரசல் புரசலாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மாநாடு நடத்துவார் நம்ம விஜய் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அக்டோபர் 27ஆம் தேதி என்று கன்ஃபார்ம் ஆச்சு. காவல்துறை இடத்துல போய் அனுமதி கேட்ட உடனே. ஸோ இப்போ காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் எப்படி அனுமதி வழங்குறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு விதமான சிக்கல் இருக்குது. முதல் சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய குரு பூஜை நடக்க போகுது. 3 நாளைக்கு காவல்துறையினர் அங்கே தான் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கானோர். அப்படி இருக்கும்போது விஜய் மாநாட்டுக்கு எப்படி காவல்துறை பாதுகாப்பு தர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏன்னா எல்லா அரசியல் பெரும் புள்ளிகளும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவருடைய நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அரசியல் பெரும்புள்ளிகள் என்கின்ற போது நம்ம முதலமைச்சர் ஐயாவிலிருந்து இல்லை உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து எடப்பாடியிலிருந்து எல்லாரும் போவாங்க. அதனால ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் தலைவர்களுக்கு பாதுகாப்பு தரணும். அப்படி இருக்கும்போது 3 நாள் அங்கே விசேஷம் நடக்கும். 3 நாளும் ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் அங்கே குவிக்கப்பட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு போய் வச்சிருப்பாங்க அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது விஜயுடைய மாநாட்டுக்கு எந்த காவல்துறையினரை பயன்படுத்துது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, தீபாவளி நெருக்கத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு வச்சிருக்கிறார். அக்டோபர் 27ஆம் தேதி. தீபாவளி அக்டோபர் 31ஆம் தேதி. 27க்கும் 31க்கும் இடையில மூன்றே மூன்று நாட்கள் தான் இருக்குது. இந்த 3 நாளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெருநகரங்களிலும் சேல்ஸ் ஆனது பிச்சுக்கிட்டு போவோம். எல்லா கடையிலும் பட்டாசு வாங்கணுமா, துணி வாங்கணுமா, அதோட பூஜை பொருட்கள் வாங்கணுமா, தீபாவளி பலங்காரம் செய்வதற்கான விஷயங்களை வாங்குறதா, அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் பண்டங்கள் என்று சொல்லிவிட்டு நீயா நானா என்று போட்டி போட்டுக்கொண்டு இரவும் பகலும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் நடக்கும். கடைகள் வந்து சந்தை வீதிகள் போன்று தெருவிலே வச்சுருவாங்க, ரோட்லேயே வச்சுருவாங்க. அதனால காவல்துறையை இந்த தீபாவளி தருணத்தில் பெருநகரங்களில் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். ஒன்று, போக்குவரத்தை சீர் செய்வதற்கு. ரெண்டாவது, கடைகளை சீர்படுத்தி எப்பா ஒழுங்கா பிளாட்பாரத்தில் கடை வச்சு வித்து தொலைங்கடா அப்படின்னு சொல்றதுக்கு. மூன்றாவது, திருடுகளை தடுப்பதற்கு. இப்படி பண்டிகை காலத்தில் விற்பனை அதிகரிக்கின்ற தருணத்தில், கூட்டம் கூடுகின்ற தருணத்தில் அங்கே காவல்துறையை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறவங்களையும் அனுப்புறதா, இல்லை விஜய் மாநாட்டுக்கு காவல்துறையை அனுப்புறதா, இதுதான் காவல்துறையினருக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அதனால தான் காவல்துறை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜய் மாநாட்டுக்கு இன்னும் நாங்கள் அனுமதியும் வழங்கலை, ரெண்டாவது அனுமதியும் நாங்கள் மறுக்கலை. அதனால சமூக வலைத்தளத்தில் போயிட்டு காவல்துறையினர் விஜய் மாநாட்டுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பாதீங்கப்பா. ஏன்னா இன்னைக்கே சமூக வலைத்தளத்தில் திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக மீண்டும் மாநாடு நடத்த போறேன் என்று களத்தில் இறங்கின விஜய்க்கு திமுக அழுத்தம் கொடுத்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்காம மறுத்துட்டாங்க அப்படின்னு தவறான செய்தி போது. தொடர்ச்சியாக நீங்க தவறான செய்தி பரப்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. நாங்க மாநாட்டுக்கு அனுமதி அளிக்கிறோமா இல்லை என்பதெல்லாம் பொறுத்துந்து பாருங்க. அதுக்குள்ள அவதூறு பரப்பாதீங்க. விஜய்க்கு அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடத்தினார்னா என்ன மாதிரியான கண்டிஷன்லாம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி அவங்க ரசிகர்களும் வந்து கொதித்து எழுந்து போயிருக்கிறாங்க. ஏன் கொதித்து எழுந்திருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் சின்ன பசங்களாக தான் இருப்பாங்க விஜய் ரசிகர்கள். அவங்களும் தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுமா இல்லையா, குடும்பத்துடன் அவங்களும் போடமா இல்லையா, அதுலேயும் இளவட்டமாக இருப்பதனால எல்லோரும் காதல் ஜோடிகளாக வேற இருப்பாங்க இல்லையா? அதனால் கடத்தெருவில் கூட்டின்னு போய் அலைய அலைய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. தன்னுடைய திறமையும் தன்னுடைய ஆளுமையும் இளவட்டங்கள் அன்றைக்கி தான் காட்டும். அதோட தீபாவளி என்றாலே அவங்க ரசிகர்களும் பொருள் வாங்கிறது இல்லையா? 3 நாளில் தான் ஷாப்பிங் ஆனது ஜோராக நடக்கும். நான் நீ என்று போட்டி போடுவாங்க. அதில் விஜய் ரசிகர்களும் பங்கெடுத்து கொண்டுமா இல்லையா? இந்த மாதிரி பர்ச்சேஸ் எல்லாம் விட்டு புட்டு இப்போ ஓடி போய் பஸ்ஸுக்கு ஏற்பாடு பண்ணணும். அதுலேயும் தீபாவளி 3 நாள் இருக்கின்ற போது எல்லா ஆம்னி பேருந்துகளும் வந்து பெருநகரங்களில் இருந்து சொந்த ஊருக்கு அழைச்சிக்கிட்டு வரும் பேருந்து. ஆம்னி பேருந்து கட்டணமானது அதிகரிக்கும். அதுக்கு அரசாங்கமானது ஆலோசனை நடத்தி அதுக்கு ஒரு கட்டணத்தை நியமிக்கும். அந்த மாதிரி தீபாவளி தருணத்தில் பேருந்து கிடைப்பது மிகப்பெரிய சிக்கல். டெம்போவோ வேனோ எதுவாக இருந்தாலும் சரி தீபாவளி நெருக்கத்தில் கிடைப்பது ரொம்ப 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 சங்கட்டம். அதனால தான் விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கொதித்து எழுந்துட்டு இருக்காங்க. அக்டோபர் 27 மாநாடு, அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி. மாநாடு முடிஞ்சு 28ஆம் தேதி காலையில் நாங்கள் எப்படி வீட்டுக்கு திரும்புறது, எங்கே போகிறது, வண்டிகளை எங்கே பிடிக்கிறது? ரெண்டாவது தீபாவளி சீசனில் மாநாட்டுக்கு யாராவது வருவானா? ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் இவ்வளோ பேரை கூட்டின்னு வரணும்னு சொல்கிறீங்க. பண்டிகை விட்டு விட்டு மாநாட்டுக்கு ஏறி வருவானா? இதெல்லாம் நடக்கிற கதையா? உங்கள் ரசிகர்கள் மட்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் நெருக்கடி கொடுக்குறாங்களாம். ரசிகர்களையும் காவல்துறையும் சிக்கலில் சுத்த விட்டுருக்கிறாரு. அதனால் மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. அதெல்லாம் தாண்டி அவங்க ரசிகர்களுக்கு விஜய் அவர்கள் நிறைய கண்டிஷன் வேற போட்டிருக்கிறாரு. ஏப்பா மாநாட்டுக்கு வரவனா இருந்தால் எவனும் குடிக்கக்கூடாது. அப்படி குடிச்சிட்டு வந்தேன்னு வச்சுக்கலாம் மாநாட்டு பந்தலுக்குள்ள அனுமதி கிடையாது. வர வழியில நீ குடிச்சிட்டு வந்து மாநாட்டுக்கு உள்ளே போகிறதுக்குள்ளே தெளிஞ்சு போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட சரி உனக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா வர வழியில் குடிச்சு விட்டீங்கன்னா விழுந்து போட்டீங்கன்னா விபத்து நடந்தா என்ன பண்ணுறது? அதனால வீட்டிலேருந்து வருகின்ற போதே சரி நீ குடிக்காம தான் வரணும் அப்படின்னு விஜய் அவர்கள் கண்டிஷன் போடுறார். ரெண்டாவது, நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் சரி மாநாட்டுக்கு வருவதற்கு முன்பாக தங்கி ஓய்வெடுப்பதற்கு நாங்கள் நிறைய அறைகளை எடுத்து வச்சிருக்கோம். அந்த அறைகள் எங்கெங்கே இருக்குது, அந்த சாவி யார் வச்சிருக்காங்க, எல்லாவற்றையும் கேட்டு பெற்று அந்தந்த அறையில் ஒழுக்கமாக தங்கிட்டு அதற்கு பிறகு மாநாட்டுக்கு வந்து சேருங்கடா, நம்மளுக்கு ரூம் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு குடிச்சு விட்டு மட்டையாயிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, மாநாட்டுக்கு குழந்தைகளும் பெண்களும் வருவாங்க. அவங்களுக்கென்று தனி இருக்கைகள் வந்து மாநாட்டில் போடப்பட்டிருக்கிறோம். அங்கே தான் அவங்க உக்காரணும். அதை விட்டுவிட்டு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு ரசிகர்கள் போயிட்டு குழந்தைகளும் பெண்களும் உட்கார இடத்துல போய் அலப்பறை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சீட்டில் நீங்கள் உட்காருங்க. அதையும் தாண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் தனி இடம், அவங்களுக்கான தனி இருக்கையானது போடப்பட்டிருக்குது. அந்த இருக்கையில் போய் உட்காந்துக்காதீங்க. நம்ம ரசிகர்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களையும் மாற்றுத்திறனாளிகளும் அவங்கவுங்க இருக்கையில் கொண்டு போய் அமர வைப்பது அவங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் போட்டிருக்கிறாரு விஜய்.
ஆனால் விஜய் ரசிகர்கள் இளவட்டம் சொல்கிற பேச்சை கேட்பாங்களா தெரியல. அது மட்டும் இல்லை, சாதா வீக் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் மாநாடு போட்டிருக்கின்ற இடத்துல போக்குவரத்து நெரிசலானது பயங்கரமாக இருக்குமா. ஆனால் தீபாவளி நெருக்கத்தில் இன்னும் பயங்கரமாக இருக்குமா. அதனால் கிட்டத்தட்ட பைபாஸ் சாலையில் இருந்து, குறிப்பாக மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இந்த மாநாடே நடக்குதாம். அப்படி மாநாடு நடக்கின்ற போது விஜய் மாநாட்டுக்கு வருகின்ற வண்டிகளை பொறுத்த வரைக்கும் அணிவகுத்து வரும். அந்த தருணத்தில் ஒவ்வொருத்தனும் சொந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு தீபாவளிக்காக கிளம்பி போவான். அப்படின்னா ஏகப்பட்ட டிராபிக் இருக்குமே, இது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா கதறுகின்றார்கள். மாநாட்டுக்கு 10 கிலோமீட்டருக்கு தொலைவிலே வந்து வண்டியை நிறுத்தணும்னா பெண்களும் குழந்தைங்களும் எப்படி வருவாங்க, முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் எப்படி வருவாங்க? அவங்களுடைய சொந்த வாகனத்தை நிறுத்துவதற்கு மாநாட்டுக்கு அருகாமையிலே நீங்கள் இடம் தேடிக்கிங்க அப்படின்னு ஒரு கண்டிஷனும் போட்டிருக்காங்களாம். ஏற்கனவே 80 ஏக்கரா மாநாட்டுக்கு மட்டும் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் 45 ஏக்கரா வந்து வாகனங்கள் நிறுத்துவதற்காக சாலையுடைய இருபுறத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வாடகைக்கு எடுத்து வைத்திருப்பதாக தகவல் கிடைக்கிறது. இப்படி எல்லா ஏற்பாடுகளும் செய்தாலும் விஜய் ரசிகர்களுடைய வாகன எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதனால வாகனம் நிறுத்துவதற்கு கூடுதலான இடங்களை வந்து தேர்வு செய்யுங்க அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்களாம். அந்த கண்டிஷனை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்றால் காவல்துறை அனுமதி கிடைக்கும். அதாவது வயதில் மூத்தோர், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு அருகாமையிலே வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டு மாநாட்டில் கலந்துக்கலாம். ஆனால் மற்றபடி கட்சி நிர்வாகிகள், இளவட்டங்கள் எல்லாம் வந்து வாகனத்தை குறிப்பிட்ட தொலைவில் நிறுத்திட்டு அங்கிருந்து மாநாட்டுக்கு நீங்கள் நடந்தே கூட வரலாம் அப்படின்னு காவல்துறையானது சஜெக்ஷன் பண்ணுதான். இதில் தான் விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கிறாங்க. யாரை காவல்துறை கிட்ட அனுமதிக்கும், யாரை காவல்துறை எட்டவே நிறுத்தும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு தீபாவளி நெருக்கத்தில் யாரடா மாநாட்டுக்கு கூட்டின்னு வருது அப்படின்னு விஜய் ரசிகர்கள் விரக்தி ஆயிருக்கின்றார்கள். மாநாடு பிசு பிசுத்து போயிடுமே, நீ கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்யறதுக்கு தாராளமாக காத்திருந்தாலும் ஆனால் ஆட்களை கூட்டின்னு வர்றது சவாலாக இருக்குமே அப்படின்றது விஜய் ரசிகர்களுடைய எண்ணமாக இருக்குது. அதனால தான் மாநாட்டை நீ தள்ளியே வச்சிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே விஜய் மாநாடு தொடர்பாக நம்ம ஒரு கருத்து பேசியிருந்தோம். எல்லாரை விடவும் இயற்கை அனுமதி தரணும். இயற்கை அனுமதி தராமல் அன்னைக்கு மழை பெய்துக்கிட்டாவோ இல்லை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வங்கக்கடல்லையோ அரபுக்கடல்லையோ உருவாகி போச்சுன்னா சோலி முடிஞ்சது. அதனால் இயற்கை இடர்பாடுகளை எல்லாம் தாண்டி பலவேற்பட்ட சவால்கள் இருக்குது. காவல்துறையும் குழம்பி போய் ரசிகர்களும் குழம்பி போய் விஜய் அவர்கள் மாநாடு வச்சு என்னத்தை சாதிக்க போகிறாரு, அந்த மாநாடு தமிழகத்தை திரும்பி பார்க்குற மாதிரி எப்படி இருக்க போகுது ஒன்றும் புரியல. மொத்தத்தில் இத்தனை பிரச்சனையும் தாண்டி அவர் மாநாடு நடத்தினா அது மாநாடாக இருக்குமான்னு தெரியல. இப்போதைக்கு நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், விஜய் மாநாட்டு சோலி சுத்தமாக முடிஞ்சது அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். பார்க்கலாம் இதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு. நன்றி.